மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். கும்பம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு 12 மணிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம் இதெல்லாம் சாதகமாக இருக்கா இல்லையா, என்ன நடக்கப் போகின்றது, நல்லது நடக்குமா நடக்காதா, சனி பகவான் குரு பகவானுடைய நிலை எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தினுடைய நிலை, தொழில் இதெல்லாம் எப்படி அமையும், பண வரவு சிறப்பாக இருக்குமா இருக்காதா, கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலுமாக ஒழியுமா ஒழியாதா அப்படின்னு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவாங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
அதற்கு முன்னாடி கும்பம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்ததொரு மாதத்தில், எந்ததொரு தமிழ் மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பெரியதொரு அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்ததொரு வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்துக்குள்ளார பல நன்மைகள் நடக்கப் போகின்றதுங்க. கிரகங்களுடைய நிலை எல்லாமே சாதகமாக இருக்க போகின்றது. மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை செய்து முடித்து பாராட்டுகளை பெற போகிறீங்க. பண வரவு என்பது சிறப்பாக இருக்கும் அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரியத்தில் வெற்றியை பார்க்க போகிறீங்க. நண்பர்கள் மூலமாக பல உதவிகள் என்பது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பெரும் அளவிலான முன்னேற்றம் என்பதும் யோகம் என்பதும் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கப் போகின்றது. ஆன்மீக பணிகளையும் ஈடுபாடு நிச்சயமாக அதிகமாக போகின்றது. திருமண முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். அதாவது திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு ஏற்ற வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்க போகின்றது அப்படின்னு 100% உறுதியாக சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த இடையூறுகள் எல்லாம் முழுமையாக நீங்க போகின்றது. வியாபார வளர்ச்சியில் சாதனை என்பது புரிய போகிறீங்க. எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கப் போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு அமோகமான முன்னேற்றமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுங்க. புதியதொரு வேலை பற்றிய சிந்தனையும் அதிகரிச்சிரும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாம் கிடைக்கப் போகின்றது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சுமூகமான ஒரு நிலை என்பது இந்த ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்குள்ளே இருக்குங்க. நீங்கள் எடுத்ததொரு காரியங்களில் எடுத்தபடி வெற்றியை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பேச்சின் மூலமாக பல காரியத்திலையும் வெற்றி உங்கள் பக்கம் இருக்க போகின்றது. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் இருந்தாலும் பெரியதொரு லாபம் உண்டு அப்படிங்கிறத மறுத்துவிட முடியாதுங்க. மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கல்வியில் பெரியதொரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் வெளியூருக்கு சென்று வெளிநாட்டிற்கு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கின்றது. அது என்ன வெளியூர் வெளிநாடு சென்றால் யோகம்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த வேலையால் வெளியூர் வெளிநாட்டு வேலையால் பெரியதொரு லாபம் உண்டு அப்படிங்கிறதையும் மறுத்துவிட முடியாது. நிச்சயமாக உறுதியாக சொல்லலாங்க. பெரியதொரு முன்னேற்றம் இதனால் உங்களுக்கு உண்டுன்னு. நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகளுடன் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியங்க. உங்களை கவனம் கொள்ள வைத்த கடன் தொல்லைகள் எல்லாம் குறைய போகின்றது. மனதில் தைரியம் என்பது உண்டாகப் போகின்றது. பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறிவிடும். சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாறி குடும்ப ஒற்றுமையின் பேணி காக்க போகிறீங்க. சகோதர சகோதரிகள் பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய இடமாற்றமும் சம்பள உயர்வும் கிடைக்கப் போகின்றது. மன உறுதி என்பது அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகின்றது.
பூர்வீக சொத்துக்கள் மூலமாக லாபம் என்பது உண்டாகிடும். உயர்நிலையில் இருப்பவர்களுடன் நட்பு என்பது உண்டாகப் போகின்றது. அந்த உயர்நிலையில் இருப்பவர்களுடன் நட்பு ஏற்படுத்தி கொண்ட பின் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டாகுங்க. அரசாங்க ரீதியாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் தங்கு தடையின்றி நடக்கப் போகின்றது. உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்கின்றது. உடல் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்பு ஏற்படும் அப்படின்ட்டு சொல்லிட முடியாதுங்க. வண்டி வாகனங்களை அமைத்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம், அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பல சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கின்றது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வீட்டிற்கு தேவையான ஒரு பொருட்களை வாங்கி போட போகிறீங்க. சுக்கிர பகவானால் எதிர்பார்த்த ஒரு பணவரவு என்பது இருக்க போகின்றது. வீடு மனை இதன் மூலமாக லாபம் உண்டாக போகின்றது. தொழில் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. பழைய சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகின்றது. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் தெரித்து ஓடப் போகின்றார்கள். கணவன் மனைவி இடையே வீண் சந்தேகத்தால் வந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் எல்லாம் மறையப் போகின்றது. பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவி புரிய போகின்றார்கள். சமூகத்தில் உங்களுக்கான ஒரு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகின்றது. கட்சி மேலிடத்தினுடைய பார்வை உங்கள் மீது விழுந்து அரசியல் ரீதியாக பெரும் முன்னேற்றத்தை உங்களால் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்க்க முடியுங்க. எதையுமே திட்டமிட்டபடி செய்து முடிக்க போகிறீங்க. உங்களுடைய வேலையில் இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்க போகின்றது. மேல் அதிகாரிகள் பக்கபலமாக இருக்க போகின்றார்கள். இருந்தாலும் சக ஊழியர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. இல்லை அப்படின்னா சக ஊழியர்கள் வகையில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கின்றது. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை என்பது உயரப்போகின்றது. உங்களுடைய தொழிலில் நயமாக பேசி வாடிக்கையாளர்களை கவர்வதில் உங்களை விட சிறந்தவர்கள் யாரும் இருக்க முடியாதுங்க. மற்ற ராசிக்காரர்களை விட இந்த ஒரு காலகட்டத்தில் கிரகங்களினால் பல நல்லதொரு பலன்கள் கிடைக்கப் போகின்ற ஒரு ராசியாக இருக்கின்றது. வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல உங்களுடைய பொருட்களை சற்று கவனமாக பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதும் நல்லதாகவும் இருக்குங்க. பெரிய பெரிய முன்னேற்றத்தையும் யோகத்தையும் உங்களால் பார்க்க முடியுங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பக்கபலமாக இருந்து உதவி புரிய போகின்றாருங்க. வீண் வழக்கு விவகாரங்கள் வர வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியங்க. வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமும் வருங்க. அதாவது வெளியூர் வெளிநாட்டு அந்த பயண வாய்ப்புகள் வேலை விஷயமாக அல்ல, பயண விஷயமாக சுற்றுலா விஷயமாகவும் உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கு. கடன் தொல்லைகள் எல்லாமே தலை தூக்காமல் பார்த்து கொள்ள போறீங்க. கடன் தொல்லைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. இருந்தாலும் பணம் விஷயத்தில் யாராக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். அது நண்பர்கள்கிட்ட பணம் கொடுக்கறதாக இருந்தாலும் உறவினர்கள்கிட்ட பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பணம் விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருப்பது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நல்லது. எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையும் உருவாக போகின்றது. எதையுமே என்னால் முடித்து காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு தெம்பும் மனதில் பிறக்கப் போகின்றது. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதன் மூலமாக மற்றவர்களிடம் மதிப்பு பாராட்டு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. சில நேரங்களில் உடல் சோர்வு, மன சோர்வு இந்த ஒரு காலகட்டத்தில் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் வந்துடுவீங்க. புதியதொரு திட்டங்களை தீட்டி வெற்றிகளை பார்ப்பீங்க. விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை வருங்க. குடும்பத்தோட அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நிச்சயமாக சொல்லலாம். ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆஞ்சநேயரை வெற்றிலை மாலை போட்டு வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய காரியத்தில் வெற்றி உண்டாகும். மனதில் தைரியம் என்பது கூடும். நினைத்தது நடக்கும் அப்படின்னும் நிச்சயமாக சொல்லலாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரியதொரு பலவீனம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு காலகட்டத்தில் முன்கோபமாக இருப்பீங்க. முன்கோபத்தால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கலாம். இன்னும் சில பிரச்சனைகள் எதனால் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூது, மது, மாதுவால் வரலாம். ரேஸ், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் அறவே தவிர்க்க வேண்டியதாக இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று பிரச்சனைகளில் ஆபத்துகளில் சிக்கிக்கொள்ள அதிக வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லணுங்க. இது ஒரு அற்புதமான காலகட்டம், அமோகமான காலகட்டம், யோக காலகட்டம் அப்படிங்கிறத மறுத்துவிட முடியாதுங்க. தொழில் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, குடும்பம் ரீதியாக கொடி கட்டி உங்களால் பறக்க முடியும். யாரையும் எதிர்த்து போராட முடியும். இறுதியில் வெற்றி என்பது உங்கள் பக்கத்திலேயே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல நல்ல சம்பவங்கள் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் நடக்குங்க. எதற்கெடுத்தாலும் ஏக்கம், எதற்கெடுத்தாலும் வெற்றி. நீங்கள் எந்த பக்கம் போனாலும் உங்கள் பக்கம் வெற்றி, எந்த பக்கம் சென்றாலும் உங்களுக்காகவே 4 பேர் ஒரு போராடுவதற்காக இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு பல வகைகளில் முன்னேற்றம் என்பது உண்டாகக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருப்பதோட கிரக நிலைகளும் சாதகமாக அமைந்திருப்பதால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆடை ஆபரண சேர்க்கை அற்புதமான ஒரு காலகட்டமாகவும் இந்த ஒரு காலகட்டம் அமையப் போகின்றது என்று உறுதியாக நிச்சயமாக சொல்லலாங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் 3, 7, அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, மஞ்சள், நீலம். இதையெல்லாம் பயன்படுத்தி பெரியதொரு முன்னேற்றத்தையும் யோகத்தையும் உங்களால் பார்க்க முடியும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாக உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இதே மாதிரி நல்ல வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.